வணக்கம். இன்று பொருட்பாலில் அங்கவியலில் அவை அறிதல் அந்த அதிகாரத்தில் ஆறாவது குறள். ஆற்றின் நிலை தளர்ந்தற்றே வியன் புலம் ஏற்றுணர்வார் முன்னர் இழுக்கு. ஆற்றின் நிலை தளர்ந்தற்றே வியன் புலம் ஏற்றுணர்வார் முன்னர் இழுக்கு. இந்த குறள் பாருங்கள், ரொம்ப ஆழமான பொருளை வந்து சொல்லக்கூடிய குறள். அதாவது அவர் சொல்ல வந்த விஷயமும் அப்படி, அந்த சொல்ல வந்த விஷயத்தை நாம் புரிஞ்சுக்கணும்னு அவர் ஒரு உதாரணம் சொல்கிறார் பாருங்கள். அந்த உதாரணமும் அப்படி ஒரு ஆச்சரியப்பட ஆச்சரியப்படத்தக்கதாக இருக்குது. ஏன்னா இதுக்கு போய் அதை சொல்கிறாரா அப்படின்னு. அப்போது இந்த விஷயம் எவ்வளோ முக்கியம்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். வியன் புலம் ஏற்றுணர்வார் முன்னர் இழுக்கு. இதில் வந்து எந்த அவையில் அவர் பேசுகிறாரு அப்படின்ற அந்த அவையை பற்றின விளக்கம். வியன் புலம் அப்படின்னா வியன் உலகு அப்படின்னா பரந்த உலகம்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அது போல் வியன் புலம் அப்படின்னா பரந்துபட்ட அறிவு, எல்லா துறைகளிலும் அப்படி சொல்கிறோம் இல்லையா? எல்லா துறைகளிலும் அந்த துறைகளில் இருக்க நூல்களை எல்லாம் படித்து அந்த பொருட்களை வந்து மனதில் கொண்டு ஏற்று உணர்வார், அதில் இருக்கின்ற உண்மைகளை உணரும் அந்த அறிஞர்கள் கூடிய சபை. அந்த வியன் புலம் ஏற்று உணர்வார் முன்னர், அந்த அப்படிப்பட்ட வியன் புலம் ஏற்று உணரக்கூடிய அறிவினை உடைய அறிஞர்கள் கூடிய சபையில், அந்த சபையில் அவர்கள் முன்னாடி இவர் பேசுகிறார். பேசும் பொழுது ஏதோ ஒரு குற்றம் வந்துடுது. சொல் குற்றம் அப்படி வார்த்தை தடுமாறுச்சுன்னா அது பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு கருத்தே ஒரு பொருளே தவறாக சொன்னாருன்னு வச்சுக்கோங்க, இழுக்கு. இழுக்கு அப்படின்றது வந்து சொல் குற்றம் பொருள் குற்றம் ரெண்டுமே இருக்கலாம். ஆனால் சொல் குற்றம் இருந்ததுன்னா பெருசாக வந்து அவங்க பொருட்படுத்த மாட்டாங்க. ஆனால் அந்த பொருள் குற்றம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது எப்படி அவன் அந்த அறிஞர்கள் பொருட்படுத்துகிறாங்களா பொருட்படுத்தலையா அப்படிங்கிறது இங்கே விஷயமே இல்லை. யார் பேசினானோ பேசினவனுக்கு ஒரு பெரிய இழுக்கு, தலைகுனிவு இல்லையா? அது எப்படிப்பட்டதாமா? ஆற்றின் நிலை தளர்ந்தற்றே. ஆற்றின் அப்படின்னா வழி, நான் படிச்சிருக்கோம். எந்த ஆற்றின்னாக்கா அருள்துறையை மேற்கொண்டு கடும் தவம் இருந்து அந்த விரதங்கள் எல்லாம் இருந்து ஐம்புலனையும் அடக்கி ஆள்கின்ற ஒருவன் ஒரு நிமிடத்தில் அதுலேருந்து வழுக்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன், தளர் நிலை தளர்ந்தற்று அதுலேருந்து வழுக்கி விழுந்துட்டான் அப்படின்னா இந்த உலகம் அவனை என்ன பேசும்? அத்தனை நாள் அவன் தவம் பண்ணினானே அப்படின்னு அதையெல்லாம் பேசாது. சாமியாராக போகிறேன்னு சொன்னான் பா, கடைசியில் பாரு எங்கே வந்து நிற்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இகழ், அவ்வளோ ஒரு இகழ்ச்சியாக பேசுவாங்க.
ஆனால் அப்படி பேசக்கூடாது தான், ஆனால் அப்படி தான் பேசுவாங்க. ஏன்னா இவன் அவ்வளோ பெரிய உயர்ந்த விஷயத்தை நோக்கி முன்னேறி கொண்டிருந்தவன் ஒரு நிமிஷ நேரத்தில் அதுலேருந்து கீழே வந்துட்டான் அப்படின்னா உலகம் அப்படி பேசும். அது மட்டும் இல்லை, இவனுக்கு என்ன, இவன் வந்து இறைவனை அடையணும் அப்படின்னு எடுத்த அத்தனை முயற்சியும் வீணாக போயிடும், பாழாக போயிடும் இல்லையா? அந்த ஒரு நிமிடத்தில் அந்த புலன்கள் பயப்பட்டதுனால அவனுக்கு அவனுக்கு தனிப்பட்ட முறையில் ஏற்படுகின்ற இழப்பு மிகப்பெரியது. அது மட்டும் இல்லை, எல்லோருடைய இகழ்ச்சி, இது ரெண்டும் வருது. அதே போல தான் அறிஞர்கள் கூடிய சபையில் ஒரு சொற்குற்றமோ பொருள் குற்றமோ கூடிய ஒரு பேச்சை ஒருத்தன் சொன்னானா அவன் என்ன காரியத்துக்காக அங்கே போனானோ அந்த காரியமும் நிறைவேறாது, எல்லோரும் அவனை இகழ்வார்கள். இவ்வளோ பேர் இவ்வளோ பெரியவங்களாக இருக்காங்க, இந்த சபையில் போய் இப்படி பேசுகிறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் அவனோட பதவியும் போயிடும், இகழ்ச்சியும் தங்கிரும் அப்படின்னு சொல்கிறார். ஆக ஒரு அறிஞர்கள் கூடிய சபையில் பேசுவதில் அதில் ஒரு தவறு வந்ததுன்னா அதனால் வரக்கூடிய குற்றம் வந்து இதில் வந்து சொல்கிறாரு. இந்த ஆணைக்கும் அடிசருக்கும் அப்படிங்கிறது எல்லாம் பார்த்திங்கன்னா சொல் குற்றம் வேணால் பரவாயில்ல, ஆனால் பொருள் குற்றம் இருந்தது அப்படின்னா அதை ஏற்றுக்க முடியாது. ஆனால் ஆணைக்கும் அடிசருக்கும் அப்படின்னா அந்த கௌரவம் படத்தில் சிவாஜி பேசுகிற வசனமாக வரும். எல்லாரும் அதைத்தானே எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா யானைக்கு அடி சறுக்கி கீழே விழுந்தால் திரும்பி எழுந்துக்க முடியாது. அதே மாதிரி தான் கற்றவர்கள் கூடிய சபையில் வந்து ஒரு சறுக்கல் இருந்தது அப்படின்னா மீண்டு எழுந்துக்கிறதுக்கு வந்து கஷ்டம். அதனால் அந்த குற்றம் வராமல் பார்த்து கொள்ளணும். சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.